வணக்கம் மக்களே, இப்போ நம்ம நியூசிலாந்தில் இருக்கிற டேபாப்பா மியூசியம்ல இருக்கிறோம். இங்கே ஒரு எக்ஸிபிட் இருக்குது. இங்கே ஒரு சோல்ஜர் வந்து ரைட் ஆர்மில் அடிபட்டு லெஃப்ட் ஆர்மில் வந்து அவசரமாக துப்பாக்கியை கையில் வச்சிருக்காரு. அவருக்கு இது இல்லாமல் வேறு வழியே இல்லை, அவஸ்தைப்பட்டே ஆகணும். பாருங்க. வணக்கம். இதான் வந்து அவங்க அவஸ்தைப்பட்ட இது. இப்போது யாரோ வந்து அடிபட்டிருக்காங்க. இந்த டாக்டர் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு லைக் அவஸ்தைப்பட மாட்டேங்கிறாரு, ஆனால் ட்ரீட் பண்ணுறாரு.
ட்ரீட் பண்ணுற
அதில் வருத்தப்படுறாரு. ஏன்னா
மக்கள்
நம்மளோட சோல்ஜர்ஸ் மக்கள் இறந்து போகிறாங்களேன்னு. கேலிபோலியில் எவ்வளோ வார் நடந்து நடந்திருக்குன்னு பாருங்களேன்.
எத்தனை சோல்ஜர்ஸ் அடிபட்டாங்க, இறந்தாங்க.
இப்போது இவர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. ஆனால் கேவலமாக இருக்குது அங்கே சாப்பாடு.
வேற வேற கிடைக்கட்டும்.
இது வந்து சும்மா ஒரு ரூமு, சும்மா.
சோல்ஜர்ஸ் தங்கக்கூடிய ஒரு அறை,
ஆமாம்,
எந்த வசதியும் இல்லை.
அந்த டைமில் அப்படி லைவ் ஆக்ஷன் வாருங்க இது. லிட்ரலி கன்ஸ் வச்சு பாயிண்ட் பண்ணி சுட்டுட்டு இருக்கிறாங்க எனிமியோட சோல்ஜர்ஸை. நிறைய பேர் இதை பாருங்க, இவர் படுத்துட்டு இருக்கிறாரு, இறந்து போயிட்டாரு. ஆனால் வைத்தியம் பார்க்குறதுக்கு ஆக்ஷனில் இல்லவே இல்லை. அப்புறம் நியூ நீ அவங்க வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண கன்ஸு வார்க்கு. ஒரு நோ இவங்க ஒரு நர்ஸு, இவங்க இவங்க பிரதரும் நிறைய பேர் இறந்து போகிறாங்கன்னு அழறாங்க. சோகமாக இருக்குது. இவங்க வந்து அந் அந்த பிரதரோட லெட்டர் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்துச்சு.
அவர் இறந்த பிறகு கிடைக்குது.
இப்போது இப்போது இங்கே தான் வந்து வைத்தியம் பார்த்தாங்க, நிறைய செஞ்சாங்க இந்த பேட்டில் ஷிப்பில்.
போர் பேட்டில் ஷிப்
இந்த போரில் நிறைய வந்து இறந்து போனாங்க, இன்ஜர் ஆனாங்க, நிறைய வைலண்ட்டாக இருந்துச்சு. இங்கே தான் வந்து சர்ஜரிலாம் பண்ணி அவங்கள ஹெல்ப் பண்ணுறாங்க, ட்ரீட்மெண்ட்.
அவங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க போர் வீரர்களுக்கு அந்த ஷிப்பில்.
இப்போது இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் வேறு கொடுத்துருக்காங்க.
இது ஒரு போர்க்கப்பல். அந்த போர் வீரர்களுக்கு வைத்தியம் பண்ணாங்க. இறந்து போனவங்களை அங்கேயே கடலில் தூக்கி போட்டாங்க. இந்த வீரர் இறந்து போயிட்டார் போர். அந்த போர் நடந்த விதம், அந்த போர் வீரர்களோட சிலைகளை பார்க்குறப்போ ரொம்ப கண்ணீர் வந்து போச்சு. அவ்வளவு கஷ்டப்பட்டு போர் பண்ணியிருக்காங்களேன்னு அந்த கண்ணீரோடு வெளியில் வந்தோம். நேச்சர் செக்ஷன் வரும்பொழுது அங்கே வாழ்ந்த நியூசிலாந்தில் வாழ்ந்த ஈமு பறவை போன்ற ப நிறைய வகை வகையான பறவைகள், அதோட உடல்கள், கணவாய் போன்ற மிகப்பெரிய மீன், அது டைனோசருடைய எலும்புக்கூடு, இது மாதிரியான பொருட்களை பார்த்துக்கிட்டு வெளியில் வந்தோம். இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு அருமையான நியூசிலாந்தில் கண்ட அருமையான காட்சிகள். நியூசிலாந்தில் வாழ்ந்த பல உயிரினங்கள், பல வகை உயிரினங்கள், பறவைகள், இதுகளோட எலும் எலும்பு, உடம்பு இதையெல்லாம் பாதுகாத்து வச்சுருக்காங்க மியூசியமில். கிவி, ஈமு, மோவா, இது மாதிரி பல வகை உயிரினங்களோட எலும்புக்கூடு, பறவையோட உடம்பு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம். புதிய வகை அரிய வகை தேனீக்கள் இருந்தது. மிகப்பெரிய கணவாய் மீன் அப்படின்ற உயிரினம் ரொம்ப சின்ன சின்னதாக எல்லாரும் ப எல்லா நாட்டிலையும் கிடைக்கும், பார்த்துருக்காங்க, சாப் சாப்பிட்டும் இருக்காங்க. ஆனால் அங்கே நாங்கள் பார்த்தது மிகப்பெரிய உடல் கொண்ட கணவாய் மீன் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது, பிரமிப்பாகவும் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு நியூசிலாந்துடைய மியூசியமில் ஒரு பகுதியை பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். இன்னும் நிறைய பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய நிறைய இருக்குது. இன்னொரு நாள் நாங்கள் போய் பார்த்துட்டு அதை உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறோம். இப்போதைக்கு ரொம்ப அழகான காட்சிகள் மனசு நிறைய பார்த்துட்டு வெளியில் வந்தோம். வெளியில் இவ்வளவு அருமையான ஒரு காட்சி, அது ஒரு பகுதியினுடைய என்ட்ரன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. கடல் சார்ந்த கால்வாய் ரொம்ப நல்லா இருந்தது. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.